தமிழர் பகுதியில் இரவு விபச்சார விடுதியொன்றில் சிக்கிய பெண்கள். வவுனியாவில் உள்ள பகுதியில் விடுதியொன்றில் விபச்சாரத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் நான்கு பெண்களை போலீசார் கைது செய்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த கைது நடவடிக்கை இன்றிரவு ஜூலை பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வவுனியா தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையில் போலீசார் விசேட கண்காணிப்பு ஈடுபட்டனர். இதன்போது தேக்கவத்தை பகுதியில் உள்ள விடுதியொன்றில் சோதனை செய்தபோது அங்கு விபச்சாரத்தில் ஈடுபட்டதாக நான்கு பெண்கள் கைது செய்யப்பட்டனர். செய்யப்பட்டவர்கள் வவுனியா மற்றும் காலி ஆகிய இடங்களைச் சேர்ந்தவர்களாவர். மேலதிக விசாரணைகளின் பின் அவர்களை நீதிமன்றில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். யாழில் பெரும் சோகம். மாணவி பரீட்சைக்கு செல்ல மறுத்ததால் விபரீத முடிவை எடுத்த தாய். யாழ்ப்பாணத்தில் கல்வி பொது தராதர சாதாரணதர பரீட்சை ஒன்றுக்கு மகள் செல்ல மறுத்ததால் தாயார் தனக்கு தானே தீமூட்டி உயிரிழந்த சம்பவம் ஒன்று அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவத்தில் பற்றிமா வீதி பண்டத்தரிப்பு பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தெட்டு வயதுடைய அனஞ்சயபாலா உதயசந்திரிகா என்ற தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மேலும் உயிரிழந்த பெண்ணுக்கு ஐந்து பிள்ளைகள் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கடந்த பத்தாம் திகதி மகள் கல்வி பொது தராதர சாதாரணதர பரீட்சையின் நடன பாட செய்முறை பரீட்சைக்கு செல்லாவிட்டால் தான் மண்ணெண்ணெய் ஊற்றி எறிவேன் என தெரிவித்து தனது உடலில் மண்ணெண்ணெய்யை ஊற்றியுள்ளார். அதன் பின்னர் தீக்குச்சியை பற்ற வைத்த நிலையில் மகளிடம் பேசிக்கொண்டு இருந்த வேளை திடீரென அவரது ஆடையில் தீப்பற்ற ஆரம்பித்துள்ளது. இந்த நிலையில் அவர் மீது பரவிய தீ அணைக்கப்பட்டு தெல்லிப்பழை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பின்னர் அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி இன்றைய தினம் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாண போலீசார் மேலதிக விசாரணையை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தனர். அத்துருகிரிய துப்பாக்கிச்சூடு. கொலையாளிகள் ஆறு மாத காலமாக பதுங்கியிருந்த இடம். அத்துருகிரியவில் சுரேந்திர வசந்த பெரேரா அல்லது கிளப் வசந்தவை கொலை செய்ய வந்த இரு துப்பாக்கிதாரிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் குறித்த கொலையுடன் தொடர்புடைய பெண் உட்பட மேலும் பலர் கைது செய்யப்பட உள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
கடந்த ஜூலை எட்டாம் திகதி அத்துருகிரியவில் உள்ள பச்சை குத்தும் நிலையத்தில் வைத்து கிளப் வசந்த என்ற சுரேந்திர வசந்த பெரேரா சுட்டுக் கொல்லப்பட்டார். இதன்படி விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் சந்தேகத்தின் பேரில் ஏழு பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய நிலையில் அவர்கள் ஜூலை இருபத்திரண்டாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். பின்னர் மேற்கொள்ளப்பட்ட நீண்ட விசாரணையின் பின்னர் கொலையுடன் தொடர்புடைய பெண் உட்பட மேலும் பல சந்தேக நபர்களை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். கொலைச் சம்பவத்தின் பின்னர் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் தப்பிச் செல்வதற்காக விசேட பஸ் ஒன்று தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்ததாகவும் அதன் மூலம் அவர்கள் தப்பிச் சென்றுள்ளதாகவும் போலீசார் நடாத்திய மேலதிக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்திய இருவரும் முன்னாள் பாதுகாப்புப் படையைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துருகிரிய துப்பாக்கிச்சூடு கொலையாளிகள் ஆறு மாத காலமாக பதுங்கியிருந்த இடம். Athurugiriya gun shot killers hiding for six months. குறித்த இருவர் உள்ளிட்ட குழுவினர் அத்துருகிரிய பகுதியில் ஆறு இலட்சம் ரூபாய் செலுத்தி ஆறு மாத காலத்திற்கு வாடகைக்கு வீடு ஒன்றை எடுத்து தங்கியிருந்ததாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேற்கு தெற்கு பிரதி போலீஸ் மா அதிபர் கயங்க மாரப்பனவின் நேரடி அறிவுறுத்தலின் பேரில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.